எசாயா புஸ்தகம் நாற்பத்தி மூன்று இருபத்தி ஐந்தில் சொல்லப்பட்டிருக்குது, நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். நம்முடைய பாவங்களுக்காக தான் இயேசு வந்து இந்த உலகத்திற்கு வந்து சிலுவையிலே அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டாங்க. திரும்ப நமக்காக தான் உயிர்த்தும் எழுந்தாங்க. இந்த நாட்களையும் நம்ம திரும்ப திரும்ப பாவம் செய்வோமானால் அவரை திரும்ப திரும்ப சிலுவையிலே அறையப்பட நம்ம ஒப்பு கொடுக்குற காரியத்திற்கு நேராக தான் அந்த செயல்பாடு இருக்கும். அவர் சொல்றாரு, உன் நிமித்தமாக தான்ப்பா நான் வந்து உன்னுடைய பாவத்தின் நிமித்தமாக தான் நான் வந்து சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டேன். இனி நான் உன்னுடைய பா பாவங்களை நினைக்க மாட்டேன், உன்னுடைய மீறுதலில் நான் நினைக்க மாட்டேன். நீ எனக்குள்ள திரும்பு, என் பட்சத்தில் வா, என் வார்த்தைக்கு பயந்து என் வார்த்தையின்படி வாழு. உனக்கான வழியை நான் காண்பித்து தருவேன், உனக்கான வாழ்க்கையை நான் உருவாக்கி தருவேன். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நேராக நம்ம செல்ல முயற்சி பண்ணுவோம். நமக்காக வந்த இயேசுவை திரும்பவும் அவருடைய சிலுவை பாடுகளுக்கு ஒப்புக் கொடுக்காதபடி, நம்ம நிமித்தம் அவருடைய நாமம் தூசிக்கப்படாதபடி, அதாவது மகிமைப்படும்படியான வாழ்க்கை வாழ நம்ம முயற்சி பண்ணுவோங்க. அதை தான் நம்மகிட்ட கர்த்தர் விரும்பவும் செய்கிறார். ஆமென்.